இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக நீங்கள் இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான இந்த வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய ஒரு அதிதேவதை அப்படின்ற விஷயத்துக்கான கோவில் எங்கே இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனை மெயினாக தீரும். மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் ஆகும். அப்புறம் வேலைக்கு அமைப்பு கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு வேலை அமைப்பு கிடைக்கும். வீடு வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே நடக்கும். பிறவி மருதீஸ்வரர் திருக்கோயில் திருத்துறை பூண்டியில் இருக்குங்க. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை தரிசனம் செய்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக சொன்ன மாதிரியான உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கோ எல்லாமே தீர்ந்து நல்ல யோக அமைப்புகள் நடக்க போகுதுங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கான அதி தேவதைன்னு சொல்லக்கூடிய சிவபெருமானோட ஆலயம் திருத்துறை பூண்டி பிறவி மருதீஸ்வரர் திருக்கோயில். பிறவி மருதீஸ்வரர் திருக்கோயில் திருத்துறை பூண்டியில் இருக்குங்க. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை தரிசனம் செய்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக சொன்ன மாதிரியான உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கோ எல்லாமே தீர்ந்து நல்ல யோக அமைப்புகள் நடக்க போகுதுங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கான அதி தேவதைன்னு சொல்லக்கூடிய சிவபெருமானோட ஆலயம் திருத்துறை பூண்டி பிறவி மருதீஸ்வரர் திருக்கோயில்.